ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் வரதை விட இபி பில் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, நான் இவ்வளோ யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான், முழுசாக பாருங்கள். இதுக்கான சொல்யூஷன் வந்து நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். எங்களுக்கு வந்து இந்த இன்சிடென்ட் வந்து இன்றைக்கி நடந்துச்சு, அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணால் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ரீசனுக்காக மட்டும் தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு எடுக்கிறேன். என்ன அப்படின்னா வந்து எங்களுக்கு வந்து 30ஆம் தேதி வந்து ரீடிங் எடுத்திருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து அப்போ பார்க்கல. எப்பயுமே வந்து நம்ம ஒர்க் பிஸியாக இருக்கிறதால அதான் மந்த் எண்டில் தான் வந்து ஒரு 15 டேஸ் 10 டேஸ்க்குள்ளே வந்து இபி பில் கட்டிடுவோம். அதே மாதிரி இன்றைக்கி இபி பில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெப்சைட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது 1669 ரூபா வந்து எங்களுக்கு இபி பில் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? நான் வந்து இது வந்து வின்டர் சீசன், மோஸ்ட்லி ஃபேன் அவ்வளோ யூஸ் பண்ணவே இல்லை, ஏசி சுத்தமாக போடவே இல்லை. அப்போ எப்படி இவ்வளோ தூரம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், போயிட்டு ஹஸ்பண்டை போய் இபி மீட்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வர சொன்னேன். அவர் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னார்னா 5958 அந்த சம்திங்கில் தான் வந்து மீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி, நான் என்ன பண்ணேன், வெப்சைட்டில் போயிட்டு எவ்வளோ ரீடிங் ஓடி இருக்குன்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரி செக் பண்ணேன். ஹிஸ்ட்ரி செக் பண்ணும்போது 6230 அந்த ரேஞ்சில் வந்து ஓடி இருக்கு. அப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னு சொல்லிட்டு கேல்குலேட், அதாவது எவ்வளோ மீட்டருக்கு எவ்வளோன்ட்டு கேல்குலேட், அதாவது யூனிட்க்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கேல்குலேட் பண்ணி பார்க்கும்போது 1300 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஸோ இது நான் என்ன பண்ணேன், பக்கத்தில் இருக்க இபி ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே போய் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் மெயின் ஆஃபீஸ்க்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மெயின் ஆஃபீஸ்க்கு போகும்போது நம்ம இபி மீட்டர் இருக்கு இல்லையா, அது ஒரு பிக்சர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஹிஸ்ட்ரி செக் பண்ண இல்லையா, அதையும் ஒரு பிரிண்ட் எடுத்துகிட்டு நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இந்த மாதிரி சொன்னேன். சொல்லும் போது அவங்க என்ன பண்ணாங்க, சரி ஓகே சேஞ்ச் பண்ணி தரோம், இது வந்து ரீடிங் வந்து தப்பாக எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அதாவது 30ஆம் தேதி எங்களுக்கு எவ்வளோ ரீடிங் ஓடி இருக்குன்னு தெரியல, அதில் வந்து இன்றைக்கி எவ்வளோ ஓடி இருக்கோ அது 6 நாளுக்கு வந்து எவ்வளோ ஓடி இருக்குன்னு தெரியல. அதால் என்ன பண்ணாங்க, இன்றைக்கி எவ்வளோ ஓடி இருக்கோ அதை வந்து 5920 அந்த வந்து எழுதுனாங்க. அப்போ வந்து எங்களுக்கு வந்து 1300 ரூபா வந்து நாங்கள் கட்ட தேவையில்ல, வெறும் 398 ரூபா மட்டும் கட்டினா போதும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி இருந்தாலுமே வந்து அவங்களோட மிஸ்டேக் தான் அது. சரி ஓகே, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதை மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். உங்களுக்கும் இதே மாதிரி நடந்திருக்கா, இல்லை யாராவது இது வந்து சால்வ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி யாருக்காவது டவுட்டாக இருக்குது, எங்களுக்கு அதே மாதிரி தான் வந்திருக்கு அப்படின்னாலும் வந்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வந்து லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.